மேம், இந்த ஜிஎஸ்டின்றது வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து நாங்க இந்த டாரிஃப்னால, இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ்னால நாங்க ஒன்றும் போடல அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா அது இந்த டைம்ல அது இம்ப்ளிமெண்ட் ஆக போறது கண்டிப்பா நமக்கு நல்லதுதான். ஆனா நீங்க என்ன மேம், இப்ப இதை டார்கெட் பண்ணி தான் இதை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்ல எப்படி?
நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா, இந்த டாரிஃப் வாருக்கு இப்படி ஒரு எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து சப்போர்ட்டிங் அப்படின்னா என்ன சப்போர்ட் இருக்குன்னு சொல்லுங்க. அவங்க எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுக்கல. இப்ப ஜிஎஸ்டில அவங்க வந்து இந்த பிரச்சனையை காரணம் காட்டுறது அவங்க காரணம் காட்டல. ஆனா ஒருவேளை திங்க் பண்ணி பாருங்க, டாரிஃப் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு, அது இம்ப்ளிமெண்ட் ஆயிட்டே இருக்குது. ஸோ இந்த கண்ட்ரோல் பண்றதுக்கு கவர்மெண்ட் என்ன முயற்சி எடுத்திருக்கிறாங்க, அந்த கொஸ்டின் தான் அடுத்து முன் வைப்பாங்க. அதுவும் ஏற்றுமதியாளர்களுக்கெல்லாம் ரொம்ப பாதிப்படையும். ஸோ அப்போ அவங்க என்ன கேட்பாங்க, எங்களுக்கு என்ன ரெமெடி மெஷர் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கும்போது, அதனால தான் இது வந்து ஜென்ரலா ஒரு பெரிய விஷயமாவும் இருக்கும். இந்த சமயத்துல இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வழியாகவும் இருக்கும். சற்று குறைக்கலாம், இதோடைய தாக்கத்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் குறைக்கலாம். இந்த GST 2.0 announcement மூலமாக நிறைய நிறைய செக்டர்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனால 12ல இருந்து 5% குறைக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 ஸ்லாப்ல இருந்து 2 ஸ்லாபா கொண்டு வராங்க.
ரெண்டு ஸ்லாபா.
இது வந்து இப்போ எப்படி இவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது மார்க்கெட் வந்து உங்களுக்கு இறங்குச்சு, அதே மாதிரி GST 2.0 announcement implement பண்ணும்போது இதே மார்க்கெட் மறுபடியும் என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா பல சூழ்நிலைகள் இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்துருக்கும் போது இந்த டாரிஃப் வார்ல இருந்து, ஏன்னா அவர் வந்து ஒரு வந்து மிரட்டல் ஆயுதம் மாதிரி பார்க்குறாரு. ரஷ்யால இருந்து நீங்க வாங்குறீங்க, அவருக்கு நோபல் பரிசு ஒண்ணுதான் டார்கெட் மாதிரி எனக்கு தெரியுது. அதை கொடுத்துட்டாங்கன்னா அவர் நிச்சயமா இதெல்லாத்தையும் வாபஸ் வாங்கிடுவார். ஏன்னா இதனால மறைமுகமாக பாதிக்கப்படுவது அமெரிக்கர்கள் தான். அவர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து இம்ப்ரூவ் பண்ணணும், அவங்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிறதுக்காக இந்த விஷயங்களை பண்றாரு. ஆனா நம்மளுடைய ஊடகங்கள்ல வர செய்தித்தாள்ல வரக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தா அங்க அமெரிக்கர்களே எதிர்க்கிறாங்கிற மாதிரி வருது. இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் என்ன ஆகும், அதிகமாக தானே ஆகும்.
அதிகமாயிடும்.
அதே மாதிரி அவங்களுடைய சோயாபீன்ஸ் உற்பத்தி எல்லாமே நம்ம நாடுகளை நம்பி தான் இருக்குது. அப்ப அந்த சோயாபீன்ஸ் நம்ம நாடுகள் வாங்கலை அப்படின்னா அங்க எல்லாம் தேங்கி போயிடும். ஸோ ஏதோ ஒண்ணு செய்ய போய் அவருக்கு ஏதோ ஒண்ணுக்கு வந்து இருக்கிற மாதிரி ஆகி போயிடும். ஸோ அதனால இந்த சூழ்நிலை வந்து ஒரு மிரட்டுதல், நேரடியாக ஆயுதங்களை வைத்து மிரட்டுறதுங்கிறது ஒரு வழின்னா, இவர் வந்து கையாண்ட விதம்ங்கிறது இந்த டாரிஃப் வார். இது வரைக்கும் எந்த அதிபரும் இந்த மாதிரிலாம் டாரிஃப் வாரை கையாண்டதே கிடையாது. ஆனா இவர் போன முறை வரும்போதும் டாரிஃப் வாரை கையெடுத்து சீனா வந்து பிரச்சனை பண்ணார். இந்த முறை இந்தியா அவர் கையில் எடுத்திருக்காரு. ஸோ என்ன நோக்கத்துக்காக இதை பண்றாரு அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஞ்ச நாள்லயே அவர் குறைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு, ஏத்துற மாதிரி இறக்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் நேயர்கள் இதுக்கெல்லாம் வந்து ஒரு பேனிக் ஆகாம இது ஒரு சிச்சுவேஷனா தான் எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் ஒரு 3 மாதம் நீடிக்கலாமா, அதுக்கு மேல அடுத்த நியூஸ் அதை தாண்டி நம்ம போயிட்டே இருப்போமே தவிர இதை பிடித்து கொண்டே உட்கார்ந்துருக்க மாட்டோம். இதுக்கு கண்டிப்பாக ரெமடி மெஷர்ஸ் என்பது எடுப்பாங்க. இது வந்து ஒரு ஃபோர்ஸ்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி. நமக்கு இன்னும் பல கதவுகள் திறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம ரொம்ப சுலபமா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த வழியுமே தெரியாது, நீட்டா போகிறது வர்றது அப்படின்னா. பிரச்சனைகள் வரும்போது தான் நமக்கு மாற்று வழிகள், மாற்று ஏற்பாடுகள்லாம் தெரியும். நம்ம ஒரே அமெரிக்காவை மட்டுமே நம்பிட்டு இருந்தோம். இவர் அவரை என்ன பண்ண வச்சிருக்காரு, இன்னும் பல உலக நாடுகளை நோக்கி மூவ் பண்றதுக்கு இது நமக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். அதனால சொன்னேன், அவர் அமெரிக்காவுக்கு நல்லது செய்ய போய் மறைமுகமாக நமக்கும் தான் நல்லது செய்யறாரு நம்ம நினைச்சுக்கணும். இந்த டாரிஃப் பார் அப்படிங்கிறத கண்டிப்பாக மீண்டு வந்துருவோம். அவர் பதவி காலம் இருக்கிற வரைக்கும் டாரிஃப் பார் போடலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? திருப்பி வரோம். ஏன்னா இத்தனை வருஷமாக இருந்த நல்லுறவு அது அமெரிக்கா இந்தியா அப்படிங்கிறது. இப்ப என்னமோ ஒரு மறைமுகமான ஒரு வார அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது அவர் பண்ற வேலைகள்லாம். இது நீடிக்கும் பட்சத்துல அது நிச்சயமாக அங்க உள்ள அமெரிக்கர்கள், அங்க உள்ள இந்தியர்கள், அதே மாதிரி ஐடி டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு பேர் அங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எவ்வளவு ரெவென்யூ வருது, எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா இது வந்து என்ன பொறுத்த மட்டும் மற்ற நாடுகளை நோக்கி நம்மளை திரும்ப வைக்கும். அதே மாதிரி உள்நாட்டு உற்பத்தி, மேக் இன் இந்தியா மூலமாக உள்நாட்டு உற்பத்தியும் சுதேசி என்று சொல்லக்கூடிய உள்நாட்டு உற்பத்திகள் நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது வெளிநாடு இந்த மாதிரி நாடுகளை நம்பி இருக்க வேண்டிய அவசியமும் இருக்காது.
அதையும் நம்ம பூஸ்ட் பண்ணோம்.
நம்ம ஒன்றும் இந்த நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட்டுக்கு வரும்போது 2004 அந்த காலகட்டத்துல நம்ம டாப் 10 கேட்டகரியில கூட இல்லை, பின்னாடி தான் இருந்தோம். ஆனா இப்ப நம்ம 5வது இடத்துல இருக்கோம். கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாள்ல 3வது இடத்திற்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு எக்கனாமிக் பொறுத்த மட்டும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இவர் போடுற சலசலப்புக்கெல்லாம் நம்ம வந்து அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு நம்ம பொருளாதாரம் வந்து நலிவடைஞ்சிருக்குன்னு. இந்திய பொருளாதாரம் வலுவா இருக்கிறதுனால தான் நம்ம 5வது இடத்துல இருந்து பிரான்ஸ், ஜெர்மன் எல்லாம் தாண்டி வந்துட்டு இருக்கிறோம்.
தள்ளிட்டு வந்திருக்கும்.
இல்லை நம்ம வந்து எப்படி அவங்கள தாண்டி வர முடியும்? நம்மளுடைய ஜிடிபி அதே மாதிரி தான். நம்ம இந்த தாக்கம் அப்படிங்கிறது ஜிடிபியில வந்து குறைக்கும் என்று ஒரு சாரர் சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, குறைக்காது, ஒரு 0.5% ஜிடிபியை அதிகமாக தான் படுத்த போகுது இந்த சலசலப்பு அப்படிங்கிறது நிறைய பல எக்கானமிஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு தேவைகள், நம்மளுடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே இந்த ஒரு கண்ட்ரியை மட்டும் நம்ம நம்பி இல்லை அப்படிங்கிறத அமெரிக்காவுக்கு உணர்த்தக்கூடிய தருணம்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ கண்டிப்பா இது ரொம்ப நாளுக்கு இருக்காது. அதே மாதிரி அப்படியே மீண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த டாரிஃப் பீரியட்ல நீங்க உங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸா எந்தெந்த ஷேர்ஸ் எல்லாம் வந்துட்டு வச்சுக்கலாம், எதை எதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம், எதை எதெல்லாம் ஹோல்ட் பண்ணலான்ற மாதிரி நீங்க எதை எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஆட் பண்றக்கூடிய செக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா FMCG, bank, infrastructure, power, renewable energy இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவாய்ட் பண்ணக்கூடிய செக்டர்னு பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் கண்டிஷனுக்கு, ஏன்னா ஐடி, ஃபார்மசி எல்லாம் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான ஒரு செக்டர். இந்த ப்ரெசன்ட் கண்டிஷனுக்கு புதுசா போய் வாங்குறவங்க வாங்காம இருக்கலாம். ஏற்கனவே வாங்கினவங்க என்ன பண்றோன்னு கேட்பாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் முடிஞ்சா ஆவரேஜ் பண்ணலாம், இல்ல பேசாம அமைதியா விட்டுடலாம். எமோஷனுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்க பேனிக் ஆகி செல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்க எல்லாம் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான செக்டர், ஐடியா இருக்கட்டும், ஃபார்மசியா இருக்கட்டும், எப்போதுமே நீட்ஸ் உள்ள செக்டர். அதனால ஏற்கனவே வச்சிருக்கவங்க பேனிக் ஆகி வித்துறாதீங்க. புதுசா வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா இந்த கொஞ்சம் இறக்கத்துல கிடைக்கும், நல்ல கொஞ்சம் விலையில கிடைக்கும். அதான் ஹோல்டு பண்ண வேண்டிய செக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆட்டோ, சிமெண்ட், சில மெட்டல் செக்டர்லாம் நீங்க அந்த செக்டர்லாம் நீங்க ஹோல்டு கூட பண்ணிக்கலாமா.
ஸோ மேம், இந்த ட்ரேட் ப்ரெஷர்னால ஒருவேளை இந்தியன் கம்பெனிஸ்லாம் வந்துட்டு இந்த ஆல்டர்னேட்டிவா வேற குளோபல் மார்க்கெட்ஸ் பக்கம் கண்டிப்பா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த சப்ளை செயின்ல எந்த அளவுக்கு ஒரு ஷிஃப்ட் வரும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
கண்டிப்பா. ஏன்னா நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அடுத்த மீட்டிங் ஜப்பான், சைனா அப்படிலாம் போயிட்டு இருக்காங்க. எதுக்காக?
ம்.
ஏன்னா அடுத்த கேட் ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ அதனால மிடில் ஈஸ்ட், ஏசியா எல்லா கண்ட்ரிக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ஐடி ஃபார்மசி கம்பெனிலாம் அவங்கள தாண்டி அடுத்தடுத்த கண்ட்ரிக்கெலாம் போகும்போது இன்னும் ஒரு நல்ல வளர்ச்சி கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்கோப்பு கிடைக்குங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த உலக நாடுகளை நோக்கி இந்த கண்டிஷன் நம்மளை வந்து மூவ் பண்ண வைக்கும்னு நான் நம்புறேன்.
சரி மேம். மேம், இந்த மாதிரி அன்பிரடிக்டபிளான ரிஸ்க்ஸ் எல்லாம் வரும்போது சரி, நீங்க ஜென்ரலா இன்வெஸ்டர்ஸ்க்கு எந்த மாதிரியான டிப்ஸ் கொடுப்பீங்க?
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் சொல்றது பேனிக் ஆகாதீங்க, இதுவும் கடந்து போகும். அதனால பேனிக் ஆகாதீங்க. அதே மாதிரி நீங்க எப்போதுமே ஷேர்ஸ் வாங்கும்போது டைவர்சிஃபிகேஷனாக வாங்குங்க. இந்த எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாச்சு.
பிரச்சனை.
இந்த மாதிரி கேமிங் மாதிரி உள்ள கம்பெனிகள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
என்ன பொறுத்த மட்டும் கொஞ்சம் எப்போதுமே ப்ரொடக்ஷன் ஓரியன்ட் கம்பெனியாக பாருங்க. அந்த ப்ராடக்டை நம்ம ஊர் மக்கள் வாங்கணும். வெறும் நம்ம ஃபாரினர்ஸையோ இல்லை சர்வீஸ் லைனை மட்டுமோ நம்பி இல்லாமல், ஏன்னா சர்வீஸ் லைனுக்கு காம்படிஷன் எப்போதுமே வருஷம் வருஷம் புது புது கம்பெனிகள் வரும். ஸோ யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிறவங்க, ஸோ முதல்ல ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறத பாருங்க. டைவர்சிஃபிகேஷனாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரே செக்டர்ல ஒரே கம்பெனில இறங்க இறங்க வாங்கிட்டே வருவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிலையன்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க, ஜியோ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அதனால புதுசு புதுசாக நல்ல பெரிய பெரிய ஐபிஓ கம்பெனிஸ்லாம் வராங்க. ஸோ நியூ கம்பெனிஸ் லான்ச் பண்ணும்போது அந்த கம்பெனிகளை பார்த்தோம்னா இப்போதானே உள்ள வராங்க, இந்த டாரிஃப் வாரு இந்த மற்ற பிரச்சனைகள் எல்லாம் அவங்க சிக்க மாட்டாங்க. ஸோ அதனால நியூ ஐபிஓஸ் கம்பெனிஸ் பாருங்க. சிப்பை நிறுத்தாதீங்க, இப்போதான் நீங்க அதிகமாக வாங்க வேண்டிய ஒரு தருணம். அதே மாதிரி ப்ராப்பரான ஒரு அலோகேஷன் பண்ணுங்க. கோல்டு, சில்வரு, டெட் ஃபண்டு இந்த மாதிரி ஒரே ஷேர்ஸ் மட்டும் இல்லாமல் அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு செலெக்ஷன் பண்ணும்போதும் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் நீங்கள் வந்து ஃபண்டு செலெக்ஷன் பண்ணலாம்.
ம். ம்.
அதே மாதிரி டெய்லி ட்ரேடிங் பண்ணுறவங்க கொஞ்சம் ஸ்டாப் லாஸை வச்சுக்கிட்டு பண்ணுறது நல்லது. அல்லது ஹெட்ஜிங் ஆப்போசிட் டைரக்ஷன், ஏன்னா எப்படி வேணால் மூவ் ஆகும், ஹெட்ஜ் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிகளாக லார்ஜ் கேப் கம்பெனிஸ்லாம் நிறைய கிடைக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நல்ல தரமான கம்பெனிகளை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிங்க. ஏன்னா இந்த டாரிஃப் வார் அப்படிலாம் ஒரு கொஞ்ச நாள் தான் நீடிக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை வரும்போது இதே டாரிஃப் வார அவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல நாம அதுக்கு பழகிக்குவோம். இதுதான் நடக்க போகுது. அதனால இந்த இடைப்பட்ட இந்த ஒரு மாதம் ரெண்டு இன்னும் எவ்வளவுதான் டாரிஃப் வார் போட முடியும்? அந்த போட்டாச்சு, 50% போட்டாச்சு, இதுக்கு மேல போட வாய்ப்புகள் இல்லை. ஸோ இந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது நம்ம டைவர்சிஃபிகேஷனா யோசிக்கிறதுக்கு, நம்ம ஆல்டர்னேட் யோசிக்கிறதுக்கு ஒரு தருணம். அப்படி இருக்கும்போது ஷேர் மார்க்கெட்ல புதுசா வரவங்களும் சரி, ஏற்கனவே வரவங்களும் சரி, இதை ஒரு வாய்ப்புகளாக எப்போதுமே மார்க்கெட் இறங்கும் போது அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தினாதான் ஏறும்போது நீங்க ப்ராஃபிட்டை என்ஜாய் பண்ண முடியும். இந்த டாரிஃப் வார் அப்படிங்கிறது இன்னும் அடுத்து, ஏன்னா செப்டம்பர் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சோடனே அடுத்த அக்டோபர்ல இருந்து குவார்டர்லி ரிசல்ட்ஸ், ஃபெஸ்டிவல் சீசன்லாம் ஆரம்பிக்குது. ஸோ மார்க்கெட் வந்து அதற்கு தயாராயிடும். அடுத்து முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக 2.0 அனௌன்ஸ்மெண்ட், அதே மாதிரி புதிய முதலீடுகள், ஜப்பான்ல இருந்து புதிய முதலீடுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். செமிகண்டக்டர் பார்த்தீங்கன்னா குஜராத்ல புதுசாக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரிலையன்ஸை பொறுத்த மட்டும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு மெயினாக வச்சு நாங்கள் அதை வச்சு ஃபோக்கஸ் பண்ண போறோம்னு சொல்றாங்க. ஸோ இப்படி பல நல்ல நியூஸுகள்லாம் இருக்கும்போது ஒருத்தர் உட்கார்ந்து அங்கே உட்கார்ந்து மிரட்டிட்டு இருக்காருங்கிறதுக்காக அதை மட்டும் வைத்துக்கொண்டு உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை தீர்மானம் பண்ணாது. நல்ல தரமான கம்பெனிகள் நம்ம இந்திய நாட்டில் இருக்காங்க. இந்திய கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணி நாமளும் இந்தியன் எக்கானமியை இம்ப்ரூவ் பண்ணோம்னா இந்த மாதிரி டாரிஃப் வரலாம் ஈஸியாக கடந்து போயிடலாம்.
கண்டிப்பா மேம், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.